உறவுகளுக்கு வணக்கம். முக்கியமான ஒரு செய்தி ஒன்றை பார்க்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை ஒழிக்கும் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் தனது தந்தை முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksha கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் namal rajapaksha தெரிவித்திருக்கின்றார். இந்த சொத்துக்களவையும் பலவந்தமாக அபகரிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஜனாதிபதிகள் ஆட்சியில் இருக்கும் போது எடுக்கப்படும் சில முடிவுகள் பின்னர் அவர்களின் பாதுகாப்பு குறித்து கேள்விகளை எழுப்பக்கூடும் என்றும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுக்கும் இந்த முடிவுகள் எதிர்காலத்தில் அவருக்கு ஒரு தடையாக மாறக்கூடும் என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அமைப்பாளர்கள் குழுவுக்கு நியமன கடிதங்களை வழங்கியதன் பின்னர் பத்திரிகையாளர்களுடன் கேள்வி பதில் அமர்வின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பட்டங்களை ஒழிக்கும் சட்டம் மூலம் குறித்து தனது கருத்தை தெரிவித்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொழும்பிலிருந்து அனுப்பினால் மக்கள் அவருக்கு 100 வீடுகளை உறுதிகளுடன் வழங்க முன்வருவார்கள் என்று கூறினார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மஹிந்த ராஜபக்சவிற்கு என்று அதிகாரப்பூர்வமற்ற மாளிகைகளை கட்டுவதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நீண்ட காலமாக கெரோயின் பாவனையில் ஈடுபட்டு வந்த கணவனும் மனைவியும் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதன்போது அவர்களிடமிருந்து 90 மில்லிகிராம் கெரோயின் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட police அத்தியட்சகர் கீழ் இயங்குகின்ற police புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் police நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட இருவரும் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். விசாரணைகளின் பின்னர் இவர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.